Water check. சின்ன லைட்டிங் வேறையா? இது என்ன லைட்டிங்கு? ஓ, இதுக்கு பேர் தான் லைட்டிங்கா? Hide live video and mute. Okay. ஓஹோ, இப்படியெல்லாம் இருக்கா இதுல? ஓகே. மல்லிகை தொட்ட வழி போகாதீங்க, மகராசி வேணும் தம்பி. ஐயப்பா. ம். ஹாய் செல்லம்மா, என்னோட பேரு சித்து. ஹாய், வாங்க, வணக்கம், welcome, good evening. Sarathkumar hi, வாங்க, வணக்கம், welcome. என்ன சவுண்டு இருக்கு? சவுண்டா இருக்கா? என்ன சவுண்ட் இருக்கு? புரியவில்லையே. நம்பரா? தோ தரேன், எழுதி தரேன். நம்பர் தானே வேணும். Cute, thank you. என்ன நம்பர் வேணும்ப்பா?
திருநாவுக்கரசு. மலையோரம் வீசும் காத்து மனசோடு பாடும் பாட்டு. ஏன் தம்பி சொல்லுங்க தம்பி. ஃபோன் நம்பரா? யாரோட நம்பர் வேணும் தம்பி? தி திருநாவுக்கரசு தம்பி, பேசுறதுக்கு ஃபேஸ் இருந்தா போதும் தம்பி, புரியுதா? அது பேசுறதுக்கு வாய் இருந்தா போதும். ம், மூஞ்சி நல்லா தானே தெரியுது, அப்படியே பேசுங்க தம்பி, பிரவீன் தம்பி. மல்லிகைப்பூ தோட்ட வழி போகாதீங்க. நைஸ். எந்த ஊரு நீங்க எல்லாரும்? அச்சோ அச்சோ. நலமாக உள்ளேன். நீங்க எப்படி இருக்கீங்க? நீங்க நல்லா இருக்கீங்களா? சரத்குமார் welcome. Antony Raj. எல்லாரும் டீ காஃபி குடிச்சிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஹாய்மா. ஹாய் சுரேஷ், welcome.
அனைவரும் நலம். உங்கள் வீட்டில் எல்லாரும் நலமா? ஹேரை முன்னாடி போடுங்க. ஐயோ, அவ்வளோ நீட்டுக்கு எனக்கு ஹேர் இல்லைங்கோ. சாரி. ஹாய் அக்கா. சேஃப்டியாக இரு, சேஃப்டியாக இருக்கும். கண்டிப்பாக நல்லா தான் இருக்கும். பட் எனக்கு கூட ஆசை தான். பட் ஆனால் அந்த அளவுக்கு எனக்கு லாங் ஹேர் இல்லையேப்பா சுரேஷ். ஓ ஓ அப்படி. ஓ super super super. Thank you thank you so much. உன் பேர் சொல்ல ஆசைதான். No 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 long hair. உள்ளம் உருக ஆசைதான், உயிரில் கரைய ஆசைதான், ஆசைதான் உன்மேல் ஆசைதான். No problem. புரியலையே பிரவீன் தம்பி. What is this? நான் ரொம்ப டெரர் தெரியும்ல. அமைதி அமைதியோ அமைதி. ஃபர்ஸ்ட் லைக் தரியா? சரிங்க தம்பி. காமெடி அக்கா, காமெடி அக்காவா? ஐயோ தம்பி. சரி தம்பி, இப்பதானே வந்திருக்கீங்க, இனிமேலுக்கு தெரியும். ஓகேடா தம்பி. உங்க வீட்டுல எத்தனை அக்கா தங்கச்சி அம்மா எல்லாம் இருக்காங்க? அக்கா தங்கச்சி அம்மா ஒண்ணுதான் இருக்கும். அக்கா தங்கச்சி எத்தனை பேர் இருக்காங்க? நைட்டு லைவ்க்கு வா. ஏன்?
நைட்டு நான் எதுக்குப்பா தம்பி லைவுக்கு வரணும்? தம்பி தம்பி எனக்கு இருக்கிற டைம்ல தான் நான் லைவுக்கு வர முடியும். ஆ அக்கா அப்புறம் யாரும் இல்லை சிங்களா? இப்படிதான் நிறைய பேர் சொல்றாங்க. I'm single, I'm single, I'm single. நான் ஒர்க் போறேன். ஓகே தம்பி, போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க, நோ ப்ராப்ளம். ஓ, ரியலாவே நீங்க சிங்கிள் தானே? அதான் ஜாலியா இருக்கீங்களா? சூப்பரு. ஆஹா, சிங்கிளா இருந்தா ஜாலியா இருக்கலாம். எங்கள் இல்லத்தில் அனைவரும் நலம். இந்த உரையாடலின் நோக்கம், அதாவது இந்த உரையாடலின் நோக்கம் என்னவென்றால், ஏதோ நம்மளுக்கு தெரிஞ்ச ஒரு நாலு நல்லதை எடுத்து சொல்லலாமே அப்படின்ட்டு. லைஃப்பில் இப்போ இருக்கிறவங்க இந்த நிமிஷம் மட்டுமே நி நிஜமான லைஃப் வாழ்க்கை அப்படின்னு நினைக்கிறேன். இந்த நிமிடம் மட்டுமே உண்மைன்ற போது எல்லாருக்கும் நல்லவங்களா இருந்துட்டு போயிடணும் இல்லையா? ம் ஸோ முடிஞ்ச அளவுக்கு பிறருக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு. No marriage, no love, only one man army. Oh super super. எப்படி வேணாலும் இருக்கலாம், எப்படி வேணாலும் வாழலாம் அப்படின்றதுக்கு பேர் வாழ்க்கை கிடையாது. ஓகே அக்கா பாய். சேஃப்டியா இரு. ஓகே ஓகே தம்பி, ஓகே பாய். வாழ்க்கையை நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்ந்தாலும் அதுலேயும் ஒரு என்ன சொல்கிறது, நாலு பேர் மதிக்கிற மாதிரி வாழ்ந்துட்டு போயிடும். Thank you.
இங்க மழை பெய்தக்கா? மழை பெய்தா? இங்கே மழை இல்லை. வர மாதிரி இருக்கு, வருமா வராதா தெரியல. இந்த பெங்களூர். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டியா? நன்றி தம்பி. அதுக்கு ஏன்டா அடிக்கிற மாதிரி வர? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு அடி அடிச்சுட்டு போயிடலான்ட்டு பாக்குறியா? ஹலோ பிரவீன் தம்பி. நடிகர் ஜெய்சங்கருக்கு சென்னை மரியாதை. தங்கள் புன்னகையுடன் பேசினால் மிகவும் அழகாக. கண்டிப்பாக கண்டிப்பாக. அதாவது நம்ம முன்னாடி பேசுறவங்களை பொறுத்து நம்ம சிரிக்கிறதா அழுகிறதா இல்லை சோகமா பேசுறதா அப்படி ஒரு வெறுப்பா பேசுறதா எல்லாமே நம்ம முன்னாடி பேசுறவங்களை பொறுத்து இருக்கு இல்லையா? இப்படித்தானே ஆண்டனி ராஜ்? எனக்கு சிரிப்பு ரொம்ப பிடிக்கும், சாங் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு ஏதாவது சாங் பாட பிடிக்குமா சொல்லுங்க, பாடலாம். சும்மா தான் ஒரு சின்ன ரெஸ்பெக்ட். ஓ, அதுக்கு பேரு ரெஸ்பெக்ட். ம் ஓகே சரத்குமார், உங்களுக்கு என்ன சாங் பிடிக்கும் சொல்லுங்க, சாங் பாடலாம். சும்மா போர் அடிக்கல இல்லை? சாங் பிடிக்குமா ஃபர்ஸ்ட்டு? யாருக்கெல்லாம் சாங் பிடிக்கும்? என்ன சாங் பிடிக்கும் சொன்னீங்கன்னா எனக்கு தெரிஞ்சதுன்னு டூ லைன்ஸ். ஓகே, நான் இப்போ தான் செகண்ட் டே live போடுறேன். இதுக்கு முன்னாடி பல மாதங்கள் ஆகுது நான் live போட்டு. நேற்று live போட்டேன். Today no live. So அந்தளவுக்கு நான் live வந்ததில்லை. நல்ல ரெஸ்பெக்ட் கொடுத்தா நல்ல வரவேற்பு இருந்ததுன்னா கண்டிப்பாக live continue பண்ணலாம். இல்லைனா இல்லை. சொல்லுங்க சரத்குமார், இருக்கீங்களா இல்லையா? நீங்க பாடுறதுக்கு நான் கேட்காமே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டீங்களா? ஒவ்வொரு பூக்களுமே சொல்கிறதே.
வாத்தி பாடல் பிடிக்கும். ஐயையோ, இந்த சாங் என்ன சாங்குன்னே எனக்கு தெரியாதுங்க. வாத்தி படத்துல உள்ளவா வாத்தி. ஐயோ, எனக்கு இந்த பாட்டு நான் கேட்டது இல்லையே. வேற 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 சாங், எனி சாங். வேற என்ன சாங் பிடிக்கும் சொல்லுங்க. ஒரு டூ லைன்ஸ் ஆகுது எனக்கு தெரிஞ்சதுன்னா பாடுறேன். இந்த சாங் நிஜமாலுமே அது என்ன பா பாட்டுன்னு எனக்கு தெரியல. நான் ஆக்சுவலாக நைன்டிஸ் ஆர் எயிட்டி சாங்ஸ். தென்மதுரை வீரனுக்கு என்னுடைய மாமனுக்கு தெற்குமர தேகமணி அம்மா அம்மா. அந்த சாங்கா? இல்லை தென்மதுரைன்னு போட்டிருக்கீங்களா, அது ஊர் பேரா என்னங்க அது? சோசியல் மீடியா அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய ஒரு என்ன சொல்கிறது, வேர்ல்டுலேயே ரொம்ப பயங்கரமான ஒன்று இந்த சோசியல் மீடியா தான் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்ப டேஞ்சரஸில் ஒன்று இந்த சோசியல் மீடியாஸ்ன்னு சொல்லலாம். தயவு செஞ்சு எல்லாரும் பார்த்து பழகுங்க. தென்மதுரை வைகை நதி, தென்மதுரை வைகை நதி. ஐயோ, நீங்கள் சொல்கிற சாங்ஸ் எல்லாம் நான் கேட்ட மாதிரி எனக்கு தெரியலையே. தென்மதுரை வைகை நதி சாங்க, அந்த சாங்கு கூட எனக்கு தெரியலே. தென்மதுரை வைகை நதி, ரோஜா ரோஜா ரோஜா, பாலமுருகன். ரோஜா ரோஜா ரோஜாவா? ரோஜா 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 ரோஜா. காதலர் தினம் படத்துல இருந்து அந்த சாங்கு. பட் ஆனா எனக்கு அப்படிதான் தெரியும். சாரி, மன்னிச்சு. வேற வேற சாங், வேற சாங். நாம ஒரு சாங் கூட தெரியல, சும்மா வேற சாங் வேற சாங்னு சொல்றீங்க அப்படின்னு கேட்குறாதீங்க. ஏன்னா நீங்க போடுற சாங்ஸ் எல்லாம் எனக்கு நிஜமாலுமே வந்து அது என்ன படம் என்ன பாட்டுன்னு தெரியலை. ஸோ மன்னிச்சு. நீங்கள் தென் மாவட்டத்தில் தானே இருக்கீங்க? ஏன் கண்டிப்பா தெற்கு ரவி அப்படின்னு நான் பார்த்துருக்கேன். ஸோ நான் தென் மாவட்டத்தில் தான் இருக்கேன். ஆ ஓகே.
அப்பா. ஹாய் டி ஜோதி. என்ன ஒரு சிஸ்டர், வாங்க சிஸ்டர், வணக்கம் sister. Hi sister, welcome sister, welcome my live. எனக்கு சொல்லுங்க, நீங்க எந்த ஊரு? வந்த உடனே எவ்வளோ ஒரு ஃப்ரெண்ட்லியாக பேசுறீங்க ஜோதி. ஹாய் ஹாய், சொல்லுங்க சிஸ்டர், எந்த ஊரு நீங்க? வீட்டில் எல்லாரும் நலமா? கேரளா? ஹோ வா, கேரளாவா? Super super. எங்களுக்கு கூட இங்கே என் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. மகி அப்படின்னு ஒரு ஃப்ரெண்ட் இருக்காங்க, மகிதா. நீங்கள்? நான் பெங்களூருங்க சிஸ்டர், பெங்களூர். ஓ ஓகே. நான் மலேசியாவிலிருந்து தங்களுடைய நேரலை பார்த்து கொண்டிருக்கிறேன். Super, thank you so much Sarathkumar, welcome. Thank you so much. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சு சிஸ்டர், நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஓ my God, இது எல்லாமே இருக்கேடா. மெசேஜ் போட்டு remove channel activity and S. ஆமாவா, தோடா, எனக்கு இதெல்லாம் தெரியவே தெரியாது. பேசு. என்ன ஸ்பெஷலா? No special, normal. வீரனுக்கு என்னுடைய மாமனுக்கு லைக் யார் பண்ணீங்கன்னு தெரியல, பட் லைக் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. உன்னோட கண்ணுக்குள் கண்ணு வச்சு உலகத்தை கண்டு கேட்டேன். கேட்கல சத்தமான்னு சொன்னா எந்த ஸ்பெஷலும் இல்லை, நார்மல் அப்படின்னு சொல்ல வந்தேன்.